படுகிறது. எனவே எமது தொழுகையை தொடர முடியுமா அல்லது நிறுத்த வேண்டுமா?
இது மார்க்க மசால் சம்பந்தப்பட்டது. இப்போ லொஹர் தொழுகை இது வந்து பயணம்னு கேட்டுக்கிறாங்க. இது பொதுவான சட்டம் தான். பயணமாக இருந்தாலும் சரி, ஊரில் இருந்தாலும் சரிதான். அந்த லொஹர் தொழுகைன்னு வச்சுக்கிடுவோம். லொஹருடைய கடைசி நேரத்தில் தொழுகை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பித்து தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது அசர் பாங்கு சத்தம் கேட்குது. இப்போ இவர் தொடர்ந்து தொழுவதா இல்லை அசர் நேரம் வந்துருச்சுங்கிறனால அதை நிறுத்திப்பட்டு மறுபடிக்கும் தொழுகிறதா என்று தான் கேட்டுக்கிறாங்க. அவங்க நிறுத்தவெல்லாம் தேவையில்லை, கண்டினியூவாக தொழ வேண்டியதுதான். இவங்க நியத்தை எப்படி வச்சிருப்பாங்க? அதான் தான் நியத்தை வச்சுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுது லொஹர் தொழுடைய நேரம் இருக்க தானே செஞ்சிச்சு, தொழுதுட்டு இருக்கும் போது தானே அசர் நேரம் வந்துச்சு. இவர் தொழுகையை நம்ம நியத்து வச்சு தக்பீர் சொல்ல கையை கட்டும் போது லொஹருடைய நேரத்தில் தான் இருந்தார். அதனால இவர் அதான் தான் நியத்து வச்சிருப்பாரு. ஆனா அசர் நேரம் வந்துருச்சு. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது, இவருடைய தொழுகை கண்டினியூ பண்ணணும் அப்படின்ட்டீங்க, ரைட்டு தான். நம்ம அதிகாரம் சொன்ன மாதிரி கண்டினியூ பண்ண வேண்டியதுதான், விடலாம் தேவையில்லை. பாங்கே சொன்னாலும் சரி கண்டினியூ பண்ணி முடிக்க வேண்டியதுதான். இப்போ நமக்கு ஒரு கேள்வி, இந்த தொழுகை அதாவாக கருதப்படுமா கலாவாக கருதப்படுமா? ஏன்னா கொஞ்சம் அதாவுல நிக்குது, லுஹர் தொழுகைக்குள்ள கொஞ்சம் தொழுகை வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வந்து அசர் தொழுகைக்குள்ள போச்சு. அதனால இது அதாவா கலாவா என்ற கேள்வி நமக்கு வருது. இதை இவர் எத்தனை ரக்காத்துகள் தொழுதாங்கிற வச்சு இதுக்கு முடிவு பண்ணலாம். ஒரு ரக்காத்து இவர் தொழுது முடிச்சு விட்டா மீதி 3 ரக்காத்து அசரு வக்துல தான் ஒரு தொழுதார் என்றாலும் கூட அது அதாவாகத்தான் கருதப்படும். ஏன்னா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒருவர் ஒரு ரக்காத்தை அடைந்து விட்டால் தொழுகையையே அடைந்தவர் ஆவார் என்று நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஒரு ரக்காத்து லொஹருடைய வக்துக்குள்ள வந்துருச்சு, ரெண்டாம் ரக்காத்து இருக்கும் பொழுதுதான் பாங்கு சொல்றாங்க அசருக்கு வைங்களேன், இவர் கண்டினியூ பண்ணுவாரு. இந்த தொழுகை கல்லாவா அதாவா என்றால் அதா தான். ஏன்னா அந்த வக்துல ஒரு ரக்கா தொழுது முடிச்சு விட்டார். அதனால சரி, அப்பதான் தக்பீர் கட்டினாரு, நிலையில இருக்கிறாரு, ருக்குவில் இருக்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு ரக்காத்து முடியலை, ஒரு ரக்கா எப்போ முடியும்? ரெண்டு செஞ்சுதான் செஞ்சு முடிச்சாதானே ஒரு ரக்காத்து வரும். ஆனா ஒரு ரக்காத்து முடியலை, அசர் நேரம் வந்துருச்சு, வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு தொழுகை கண்டினியூ பண்ணலாம். ஆனா அந்த தொழுகை கலாவாக கருதப்படும். காரணம், அந்த நேரத்தில் ஒரு ரக்காத்தை கூட இவர் பெறலை, அதனால கலாவாக கருதப்படும். எப்படி பார்த்தாலும் இவருடைய தொழுகை விடாம கண்டினியூ பண்ணுங்க. அதாவா கலாவா என்றால் ஒரு ரக்காத்தை தொழுதிருந்தால் அதா, இல்லை என்றால் கலாவாக கருதப்படும். ஆனால் இவர் தொழுது முடிச்சிடலாம், தொழுகை விட தேவையில்லை.
4 லட்சம் ரூபாய் பெறுமதி.